Mahanadhi சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் செலிப்ரேஷன் போய்கிட்டு இருக்கு இல்லையா? அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா சட்டி உடைக்கிற போட்டியை வச்சிருக்கிறாங்க. கண்ணை கட்டிக்கிட்டு சட்டியை உடைக்கணும். ஸோ யாருமே உடைக்கல. கடைசியாக நம்ம vijay தான் உடைச்சி இந்த கேம்ல வின் பண்றாப்ல. அதுக்கு அடுத்ததா மியூசிக்கல் சேர் போட்டி வைக்கிறாங்க. இந்த மியூசிக்கல் சேர் போட்டியில விளையாண்டுக்கிட்டே வரும்போது கடைசியா 2 சேர் இருக்கும்பொழுது vijay, kaveri, அதுக்கப்புறம் இந்த கிருஷ்ணா 3 பேருமே ஓடுறாங்க. கரெக்டாக மியூசிக்கை ஸ்டாப் பண்ணும்பொழுது நம்ம காவேரி சேரில் உட்கார போகிற நேரத்தில் கரெக்டாக நம்ம கிருஷ்ணா போய் தள்ளி விட்டுறாப்புல. காவேரி ஏற்கனவே கன்சீவாக இருக்கிறா இல்லையா? ஸோ அதனால் எல்லாருமே பதறி போயிடுறாங்க. ஏற்கனவே விஜய்க்கு கிருஷ்ணா மேலே டவுட் இருக்கு இல்லையா? இப்போ இப்படி நடந்ததுனால நிவினை தனியாக அழைச்சிக்கிட்டு போயிட்டு கிருஷ்ணா மேலே எனக்கு சந்தேகமாக இருக்கு, அவன் ஏதோ நம்மக்கிட்ட மறைக்கிறான், பொய் சொல்கிறான், அதனால நீ தான் அவனை மறைஞ்சிருந்து கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அதுக்கப்புறம் நம்ம nivin வந்து கிருஷ்ணாவை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுறாப்புல. அதே மாதிரி கிருஷ்ணா யாரையோ போய் சந்திக்கிறாப்புல. அது யாரும் இல்லை, பசுபதியோட பையனை தான் கிருஷ்ணா போய் மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை nivin பார்த்துட்றாப்புல. ஏற்கனவே விஜயும் பார்த்தாப்புல. ஸோ இப்போ நிவினும் பார்த்துருக்கிறாப்புல. ஸோ கிருஷ்ணா எதுக்காக பசுபதியோட பையனை போய் சந்திச்சிருக்கிறாப்புல அப்படிங்கிறது தான் தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.